தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்களை, எங்கள் வாழ்வை தேடி வந்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை அன்பு செய்ய மட்டுமே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் உணர்த்துகிறீரே, நன்றி. உம்மை, உம்முடைய இரக்கத்தை எங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில் கண்முன்பாக வைத்து வாழ்வது முதன்மையானது என்று கட்டளை கொடுக்கிறீரே, நன்றி. அப்பா, நீர் தேர்ந்து கொண்டவர், திடப்படுத்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர், பாதுகாக்கிறவர். எங்களை, எங்கள் குடும்பத்தை நன்மைத்தனங்களால் நிரப்புகிறவர் என்று அறிக்கையிட்டு சான்று பகர, வாழ்வாய் மாற்ற எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, வெளி வேடங்களை களைந்து உள்ளார்ந்த அன்போடு பரிசேயர்களைப் போல அல்லாமல், சதுசேயர்களைப் போல அல்லாமல், உண்மையான, நேர்மையான, நீதியான உம்முடைய சீடர்களாய் மட்டுமே வாழ நாங்கள் இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தி ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் தெய்வம் உம்முடைய வல்லமையினால் மூடுவீராக. இந்த நாள் முழுவதும் நாங்கள் உம்முடைய பணியாளர்கள் என்பதை மற்றவருக்கு எங்கள் வாழ்வின் மூலமாய் சான்று பகருகிற நாளாய் அமைவதாக. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் உம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்த எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.